ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Again welcome to my channel. நம்ம சேனலை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த காரணத்தினால சொல்கிறேன் அப்படின்னா, என்னோட சைட்லேருந்து எந்த வெப்சைட்டாக இருந்தாலும் போனஸ் அப்படிங்கிறது கொடுப்பேன். ஸோ அந்த மாதிரி போனஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோட சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு போனஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் ஏதோ ஒரு யூடியூபர் கீழே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுவீங்க. ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடைக்காது, எந்த ஒரு போனஸும் கிடைக்காது. பட் அதே விஷயத்தை நீங்கள் இங்கே செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு போனஸோடு சேர்த்து சூப்பரான சப்போர்ட்டும் கிடைக்கும். ஸோ இது வேணும்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபி அப்படிங்கிற ஒரு ஏர்னிங் வெப்சைட் பற்றின டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். அந்த வெப்சைட்டோட டொமைன் லிங்க் தான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த வெப்சைட்டை வந்து க்ளோஸ் பண்ணலை, யாரும் பயப்பட வேண்டாம். ஸோ நான் லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஏபிபி அப்படிங்கிற வெப்சைட் பற்றி ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், நான் வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். ஸோ இதை வந்து ஒரு பவர் பேங்க் வெப்சைட், ஓகேங்களா? ஸோ ப்ராப்பர் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக லாகின் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஐடி உள்ளே வந்துடும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் பேங்க் வெப்சைட் தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பேமெண்ட் ப்ரூஃப் பார்த்துடலாம். ஸோ அந்த ஒரு பிளாக் கலரில் இருக்குங்கிறா, அதை கிளிக் பண்ணுங்கள். வித்ட்ரா ரெக்கார்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே வந்து உங்களுக்கு காமிக்கும், ஓகேங்களா? ஸோ அதாவது ஃபஸ்ட்டு ஒரு ஐநூறு, அடுத்து ஆயிரத்தி இரநூறு, முந்நூறு, அடுத்ததாக ஒரு எழுநூறு அப்படின்னு சொல்லிட்டு நான் வித்ட்ரா பண்ணி எடுத்திருக்கேன். நேற்று வரைக்குமே பேமெண்ட் அப்படிங்கிறது எனக்கு ரிசீவ் ஆச்சு. ஸோ இப்போ பாருங்கள், இன்வெஸ்ட் அப்படின்னு இருக்கு. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து விஐபி ஒன், அதே செகண்ட் ப்ராடக்ட் வாங்குனீங்கன்னா விஐபி டூ, தேர்டு ப்ராடக்ட் வாங்குனீங்கன்னா விஐபி த்ரீ, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு ப்ராடக்டை எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா டெய்லி வந்து நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தொம்போது நாட்கள் கிடைக்கும். டோட்டலாக ஏழாயிரத்தி அறநூற்றி அறுபத்தேழு ரூபா கிடைக்கும். ஆனால் இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் நாற்பத்தொம்போது நாட்கள் கழித்து தான் வித்ட்ரா பண்ண முடியும். இந்த பேக் எடுத்தால் தான் அடுத்து உள்ள பேக் எதுனாலும் எடுக்க முடியும். ஸோ இப்போ நீங்கள் ஏபிபியில் இந்த ஃபஸ்ட்டு பேக் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் விஐபி ஒன். இப்போ நம்ம எதில் பை பண்ணணும் அப்படின்னா எக்ஸ்க்ளூசிவில் போய் நம்ம வந்து பை பண்ணணும். ஸோ இதில் வந்து விஐபி ஒனில் என்ன ப்ராடக்ட்லாம் இருக்குது? ஸோ இந்த ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் மட்டும் தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி தொண்ணூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணால் ஒரே நாளில் நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா லக்கி. ஸோ லக்கியில் வந்து இன்னும் எந்த ஒரு ஆப்ஷனும் கொண்டு வரல. ஸோ அது கொண்டு வந்த பிறகு விஐபி ஒனில் என்ன ப்ராடக்ட்லாம் இருக்கோ அதை நீங்கள் பை பண்ணிக்கலாம். இப்போ லக்கியில் வந்து எந்த மாதிரி கொண்டு வருவாங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ப்ராடக்ட் பை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மூணு நாளில் தௌசண்ட் ருபீஸாக மாறும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கொண்டு வருவாங்க. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க இதில் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுக்கலாம். நேற்று வரைக்கும் பேமெண்ட் அப்படிங்கிறது ப்ராப்பராக வந்திருக்கு, ஓகேங்களா? ஸோ ப்ரொஃபைல் அப்படிங்கிறது இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே வந்து பேங்க் டீட்டெயில்ஸை ஆட் பண்ண சொல்லும். பேங்க் கார்டு அப்படின்னு இருக்குங்களா, ஸோ அதை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. அது போக உங்களோட பாஸ்வேர்டு எதுவும் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் இங்கே சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்டில் சூப்பரான ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற வந்துட்டுருக்கு. நான் உங்களுக்கு லைவ் பேமெண்ட் ப்ரூஃபே வந்து காமிச்சிட்டேன். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எப்போனாலும் சரி, எந்த நேரத்துலனாலும், எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் எனக்கு டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு எனக்கு டேரெக்டாக நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சப்போர்ட்னாலும் நான் பண்ணித்தரேன். அதே அதே போல் உங்களுக்கு வேறு ஏதாவது வெப்சைட் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் மெசேஜ் பண்ணலாம். நான் உங்களுக்கு அதை ஷேர் பண்ணுறேன். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.